வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், இது ஸ்ரீ பாலாஜி கந்தசாமி. முக்கியமான shortcut இங்க இருக்கிற குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலையில தெய்வம் அங்கிறத எப்படி மைண்ட்ல வச்சுக்கலாம்னா, முறுக்கு திங்க இந்திரன் வருவான் கொடு. அதாவது முறுக்குன்னா முருகன், திங்க அப்படின்னா திருமால், இந்திரன் வருவான் கொடு கொற்றவை, வருணன் வருவான். இது இந்த டேபிள் காலத்துல பாத்தீங்க அப்படின்னா நமக்கு கண்டிப்பா கொஷின்ஸ் வருது, TNTET, டிஎன்பிஎஸ்சி இது எல்லாத்துக்குமே. அதுல முக்கியமான ஒரு shortcut ஐ இது நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா, ரெண்டாவது மக்கள் வந்து வெற்பன் எடுத்துக்கோங்க, தோன்றல் எடுத்துக்கோங்க, ஊரன் எடுத்துக்கோங்க, சேர்ப்பன் எடுத்துக்கோங்க, எயிற்று எடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த வார்த்தைகள்ல வந்து அடிக்கடி எக்ஸாம்ல கேட்டுட்டு இருக்கக்கூடிய வார்த்தைகள். இதுல என்னன்னா வெங்காய தோசையும் ஊத்தாப்பமும் சேர்த்து எடு அப்படிங்கிறது உடைய shortcut. ஸோ தெய்வம் மக்கள் இருந்தா அதிகபட்சம் கேள்விகள் கேட்டிருக்காங்க. ஸோ இந்த டேபிள் காலத்துல வந்து ரொம்ப முக்கியமா நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு இது வந்து இதுக்குதான். நெக்ஸ்ட் பாருங்க, உணவுன்னு எடுத்துட்டோம் அப்படின்னா மலை நெல், மலையில என்ன இருக்குன்னா தானே விளையக்கூடிய நெல் தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம திணை, மூங்கில் அரிசி, ஏன்னா ஹில்ஸ் பகுதியில் பாத்தீங்க அப்படின்னா நமக்கு இதுதான் இருக்கும். சரி, இப்ப நம்ம இதை வந்து எப்படி மெயின்ல வச்சுக்கலாம்? குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை இதெல்லாம் இருக்கு இல்லைங்களா? இது வந்து ஹில்ஸ் மலை அப்படின்னு வச்சுட்டீங்கன்னா இங்க வந்து கீழே பாத்தீங்கன்னா காடுகள், அதாவது அடர்ந்த காடுகள், மரங்கள் இங்கெல்லாம் இருக்கு நிறைய. இந்த பக்கம் மரங்கள் இருக்கு. மலையும் மலையும் சேர்ந்தது குறிஞ்சி, காடும் காடும் சேர்ந்தது முல்லை. நெக்ஸ்ட் அடுத்தடுத்து வரிசை அந்த ஆர்டர் வைஸ் மாத்திராதீங்க. அடுத்து வயல், வயல்ல வரும்பொழுது பாத்தீங்கன்னா மருதம், வயலும் வயலும் சேர்ந்தது மருதம். நெக்ஸ்ட் நெய்தல், முழுக்க முழுக்க கடல் தண்ணி. இப்ப இங்க இருக்கக்கூடிய ஒரு அருவி தண்ணி இங்க இந்த இடத்துல வருது அப்படின்னா மலையில உருவாகி இங்க காட்டை கடந்து வயல்வெளியை கடந்து கடல்ல போய் கலக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். சோ இந்த ஆர்டர் வைஸ மெயின்ல வச்சுட்டீங்கன்னா இங்க இருக்கக்கூடிய குறிஞ்சிக்கு வந்து மலையும் மலையும் சேர்ந்தது, இந்த பக்கம் இருக்கிறது வந்து காடும் காடும் சேர்ந்தது, இது வயலும் வயலும் சேர்ந்தது மருதம். அடுத்து நெய்தல்ங்கிறது தண்ணீர், முழுக்க முழுக்க கடலும் கடலும் சார்ந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டோம் அப்படின்னா இங்க சுத்தி மணல் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து பாலை, மணலும் மணலும் சார்ந்தது பாலை. இப்படி சாட்டா மைண்ட் வச்சுட்டு இங்க இருக்கிறத ஓரளவுக்கு நம்ம படிச்சாலே போதும். இப்ப பாருங்க, ஒண்ணு இல்ல. இப்ப முல்லைங்கிறது வந்து பாத்தீங்கன்னா வரகு சாமை, முல்லைங்கிறது வயல்ல வந்து வயல் இல்ல, அந்த இருக்கக்கூடிய காடுகள் வந்துட்டு முல்லை வரகு சாமை அப்படிங்கிற நிறைய விளையுன்னு வச்சுக்கோங்க. செந்நெல் வெண்ணெல் எல்லாம் மருத நிலத்துல வயல்கள்ல நிறைய விளையுன்னு வச்சுக்கோங்க. மீன் உப்புக்கு பெற்ற பொருட்கள், மீன் எல்லாமே பாத்தீங்கன்னா கடல்ல கிடைக்கக்கூடிய பொருட்கள் வந்து மீன் தான் உப்பு தான் கிடைக்கும். சோ அதனால அதை வச்சுக்கலாம். சூறையாடலால் வரும் பொருள் அப்படின்னா இப்ப பாலை அப்படிங்கிறது வந்து ஒரு கற்பனை நிலம் தான் நம்ம தமிழ்ல பொறுத்த வரைக்கும். ஏன்னா பாலைவனங்கிறது நம்ம ஜாகிரபில புவியில போய் படிச்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கிறது இந்திய லெவல்ல அங்க இருக்கக்கூடிய நம்ம ராஜஸ்தான் சைட்ல இருக்கக்கூடிய பாலைவனம் தான் நம்ம சொல்லுவாங்க. அப்ப நம்ம தமிழ்நாட்டுல எந்த பாலைவனம் இருந்திருக்கு? அப்ப பாலைவனம்ன்றது கிடையாது. பாலைவனம் அப்படிங்கிறது கற்பனை இதுதான். கற்பனைன்னா இப்ப அந்த காலகட்டத்துல பருவமழை பொய்த்து விட்டது, அப்ப வந்து கடுமையான பஞ்சம் வந்திருக்கு, வறுமை வந்திருக்கு. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா மற்ற பொருள்களை போய் திருடுவாங்க, சரிங்களா? சோ பாலை அப்படிங்கிறது வந்து வறட்சியான காலகட்டங்களில் இருக்கக்கூடிய ஒரு கற்பனை நிலம் அப்படிங்கிறது தான் மைண்ட் வச்சுக்கணும். சரி, இப்ப இதுல என்ன சூறையாடுறோம், அப்படி திருடி கொண்டு வந்த பொருட்களை சூறையாடும் பொழுது தனக்கு வேண்டிய பொருட்கள் யார் கை கிடைக்குதோ அந்த பொருட்களை அவங்க எடுத்துக்குவாங்க. சோ சூறையாடும் பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மைண்ட் வச்சோம்னா இங்க இருக்கக்கூடிய விலங்கு காட்டுல முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அந்த மலையில வந்துட்டு புலி, கரடி, சிங்கம் அத்தனை விலங்குகளும் அங்க இருக்கும். அதே முல்லை கொஞ்சம் கீழே காடுகள் வரும் பொழுது அடர்ந்த காடுகள் இருக்கும்போது புயல், மான், புலி இதெல்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் எருமை, நீர், நாய் இதெல்லாம் எங்க நம்ம மருதத்துல. இங்க மட்டுமா பசு, மாடு இது எல்லாமே வரக்கூடியது. கடல்ல வந்து என்ன முதலை, சுறா, மீன் இதெல்லாம் கடல்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயம். சரிங்களா? சோ இது வந்து கடல்ங்கிறது நெய்தல் அப்படிங்குது. வலி இழந்த யானை, ஆமா அங்க இருக்கக்கூடிய என்ன சொல்றது வறட்சிக்கு அதுக்கும் எதுவும் சாப்பிட சரியா இருந்திருக்காது. அப்ப அங்க இருக்கக்கூடிய யானைகள் என்ன வலிமை இல்லாம வலி இழந்த யானை அப்படின்ற மாதிரி அதோடைய பொருளை கொண்டு வந்துருவாங்க. பூ, குறிஞ்சி பூ, காந்தல், செங்காந்தல் மலர்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அது வேங்கை, முல்லை. இது கூட அவ்வளோ அடிக்கடி எக்ஸாம் கேட்கறதில்ல. பட் இதுக்கு அடுத்து வரக்கூடிய இன்னொரு டேபிள் காலத்துல கேள்விகள் கேட்பாங்க. இதுல என்ன அப்படின்னா இந்த பறவை, ஊர், நீர், மரம், இது ஜஸ்ட் ஒரு மட்டும் ஒரு டைம் மட்டும் படிச்சுக்கோங்க. ஏன்னா இதுல இருந்து கேள்விகள் ரொம்ப கம்மியா தான் எடுத்திருந்தாங்க. பட் இங்க கடைசியில தான் இது எடுத்திருந்தாங்க. என்னன்னா யாழ் பண், இதுல இருந்து அடிக்கடி எக்ஸாம் கேட்பாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்க அப்படின்னா குறிஞ்சிக்கு குறிஞ்சியால், முல்லைக்கு முல்லையால், மருதையால், விளரியால் வந்து லாஸ்ட் மட்டும் பாருங்க, பாலைக்கு பாலையால் வரும் பொழுது பண் அப்படிங்கிறது பஞ்சுர பண் அப்படிங்கறத மெயின் வச்சுக்கோங்க. பறை, இந்த மூணு வெரி வெரி இம்பார்ட்டன்ட். இந்த மூணு வந்து எக்ஸாம் கேட்டுப்பாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். இப்ப தொண்டகப்பறை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த குறிஞ்சில மக்கள் மலையில என்ன பண்ணுவாங்க, தேன் எடுப்பாங்க. தேன் தொண்டகப்பறை, தேன் தொண்டகப்பறை அப்படின்றது அவங்களுக்கு இதுல எடுத்து பாத்தீங்கன்னா இதான் தேன் எடுத்தல் அப்படிங்கிறது குறிஞ்சில. அதான் மலையில என்ன விளைஞ்சிருப்பது, தேன் தான் நிறைய கிடைக்கும், மலை தேன் கிடைக்கும், அந்த தேன் எடுக்கிறாங்க. அதனால தொண்டகப்பறை தேன் தொன் அப்படின்னு கோயின்சாங்க. அடுத்து பாருங்க, இங்க இருக்கக்கூடிய குறிஞ்சி கருத்து முல்லை, இதுல பாருங்க ஏறு தழுவுதல், ஏறு கோட் பறை, இது ரெண்டுக்கும் கம்பேர் பண்ணீங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும். சரிங்களா? நெல்லறிதல் அப்படிங்கிறது மருதத்துக்கு வந்தது அப்படின்னா அந்த நெல்லரி கிளை. புரியுங்களா? சோ இது ரெண்டையும் கம்பேர் பண்ணீங்கன்னா ஈஸியா மீன் வரும். இங்க இருக்கிற மீன் பிடித்தல் அப்படின்னா மீன் கோட் பறை. ஓகேங்களா? சோ இந்த ரெண்டையும் வந்து இங்க இருக்கக்கூடிய தொழிலையும் பறையும் ஈஸியா வச்சுக்கலாம். ஆனா லாஸ்ட்ல வரக்கூடியது வழிப்பறி, நிறை கவர்தல், போர் செய்தல், இதெல்லாமே வந்து அந்த வறுமையில் வரக்கூடிய அந்த காலகட்டங்கள் ஏற்படக்கூடிய இது. வழியில போனா அந்த வழிப்பறி பண்ணுவாங்க, ஏன்னா வறுமைக்கு வேற என்ன பண்றது. சோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. நிறை, நிறை அப்படிங்கிறது மாடு கூட்டம், நிறை பசு, பசு கூட்டம், பசுக்களை திருடிட்டு வர்றது, கவர்தல் அப்படின்னு திருடிட்டு வர்றது. நம்ம வந்து வெச்சி கறந்த எல்லாம் பார்த்திருப்போம். ஆஹ் நிறை அப்படிங்கிறது வஞ்சி பூ சூ வெச்சி பூ சூடிட்டு போயிட்டு நிறைய இது பண்ணுவாங்க, அதை மீட்டல் கறந்தையாம், இதெல்லாம் நம்ம இதுல படிச்சிருப்போம். சரி, இங்க நிறை இருக்கு அப்படின்னா நிறை வந்து நிறை கவர்தல், அதுவும் திருடுதல் தான். சோ இந்த மாதிரி இவங்களுடைய இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். ஆனா இங்க பாருங்க, துடி என்னும் பறையை அப்படின்றது மட்டும் மைண்ட் வச்சுக்கோங்க. துடி என்னும் பறையை கொண்டவன் வந்து குகன். இது வந்து நம்ம ராமாயணத்துல படிச்சிருப்போம். துடி என்னும் பறையை கொண்டவன், அகன்ற தோள்களை கொண்டவன், கருமையான நேர நேரத்தை கொண்டவன். ஏன்னா ராமரே வந்துட்டு அவருடைய அன்பின் மிகுதியாக சகோதரராக ஏற்றிருப்பார். சோ அந்த குகன் கிட்ட நம்ம நிறைய படிப்போம். துடி என்னும் பறையை கொண்டவன் வந்து என்ன சொல்றது, நம்ம குகன் அப்படின்னு ராமாயணத்துல படிப்போம். அதனால இதை மட்டும் பறைங்கிறத மெயின்ல வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் யாழ்ல மட்டும் கடைசியா பாலையால் ஓகே மைண்ட்ல வந்துடும். பஞ்சிர பண்ணும் துடி என்னும் பறையும் மட்டும் கொஞ்சம் மைண்ட்ல செட் பண்ணிட்டீங்கன்னா இந்த நாலு விஷயம் ஈஸியா மைண்ட்ல நின்னுக்கும். சரிங்களா? ஸோ இந்த டேபிள் காலத்தை இப்படி கம்பேர் பண்ணி கம்பேர் பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியாக மின்னும். ஆனால் கண்டிப்பாக இதில் எக்ஸாமுக்கு வரும். சரிங்களா? ரைட். இது எல்லாமே எந்த டைட்டில் வருது, எங்க வருது அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாமா? முதல் வந்து எடுத்துமே இங்க இருக்கக்கூடியதுல புறப்பொருள், அதாவது பொருள் இலக்கணம் அப்படிங்கிற கண்டென்ட்ல தான் நமக்கு வரக்கூடியது. பொருள் இலக்கணம் வந்து இரண்டு வகைப்படும், அகப்பொருள் புறப்பொருள் அப்படின்னு சொல்லி ரெண்டு வகைப்படும். நம்ம தமிழர்கள் பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே வாழ்வியல அகம் புறம் அப்படின்னு ரெண்டா பிரிச்சிருந்தாங்க. இத பொருள் இலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதாவது அன்புடைய தலைவன் தலைவிக்கு இடையிலான உறவுகளை பற்றி குறிப்பிடுவது வந்து அகத்திணை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இந்த அகத்திணை ஏழு வகையாக சொல்லப்படுது. அகத்திணையில அங்க இருக்கக்கூடிய அகப்பொருள்னு சொல்லணும் அகத்திணையில. அந்த அகத்திணை ஏழு வகை என்னன்னா குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை, கைக்கிளை, பெருந்திணை. இந்த ஏழு தான் வந்து அகத்திணைகள் அப்படின்னு சொல்லப்படுது. இதுல முதல்ல வர்ற ஐந்தும் அன்பின் ஐந்திணை. அந்த குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை சொல்லுவாங்க, அது வந்து அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லுவாங்க அகத்திணையில. இதுல என்னன்னா முதற் பொருள், கருப்பொருள், உரி பொருள், இதெல்லாம் ஆல்ரெடி நீங்க ஏற்கனவே மைண்ட்ல வச்சிருப்பீங்க. இதுல இருந்து நமக்கு கேள்விகள் வந்துட்டு இருக்கும். இதெல்லாம் ஐந்து திணைகளுக்கு உரியது அப்படின்னு சொல்றது, ஐந்து திணைகளுக்கும் உரியது முதற் பொருள், கருப்பொருள், உரி பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இப்போ முதற் பொருள் அப்படிங்கிறது நிலமும் பொழுதுதான். முதற் பொருள் அப்படின்னா நிலமும் பொழுதும். அதென்ன நிலமும் பொழுதும்? நிலம் ஐந்து வகைப்படும், இது உங்களுக்கு தெரியும். குறிஞ்சிங்கிறது மலையும் மலையும் சார்ந்த இடம். நான் ஏற்கனவே உங்களுக்கு ஒரு shortcut டா மைண்ட்ல வச்சிருப்பேன், சொல்லியிருப்பேன் இதே கிளாஸ்ல. மலையும் மலையும் சார்ந்தது, முல்லை காடும் காடும் சார்ந்தது, மருதம் வயலும் வயலும் சார்ந்தது, நெய்தல் கடலும் கடலும் சார்ந்தது, பாலை மணலும் சுரம் சுரமும் சுரமும் சார்ந்ததுன்னு சொல்லுவாங்க. மணலுக்கு இன்னொரு பேர் என்னன்னா சுரம் அப்படின்றது ஒரு பேர். சுரமும் சுரமும் சார்ந்தது பாலை அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. மணலும் மணலும் சார்ந்தது. சரி, இப்ப இது வந்து இந்த ஐந்துக்கு உண்டான டெபினேஷன் நமக்கு தெரியுங்கனால நம்ம வாய் வழியே சொல்லிட்டு போயிட்டேன். இங்க பொழுது அப்படின்னு வரும்பொழுது பெரும்பொழுது சிறுபொழுது இரண்டு வகையா சொல்லப்படுது. பெரும்பொழுது பாத்தீங்கன்னா ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள், ஒரு வருஷத்தை பன்னிரெண்டு மாசம் இருக்கு இல்லைங்களா, அது ரெண்டு ரெண்டு மாசமா பிரிச்சு ஒரு ஆண்டின் ஆறு கூறுகளாக பிரிச்சிருப்பாங்க. இதை வந்து நம்ம கீழே கொடுத்துருக்கேன். இதை எப்படி நம்ம மைண்ட்ல வச்சுக்கலாம், மனப்பாடம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, முதல்ல இங்க கார்காலம் ஆவணி புரட்டாசின்ற இடத்துக்கு நீங்க போறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் சித்திரை வைகாசி இங்க இருக்கக்கூடிய கண்டென்ட் இருக்கு பாருங்க. இள வேனில், வேனில்ல வெயில், வேனில் காலம் வெயில் காலம், இளவேனில ஸ்டார்ட் ஆகுது, வெயில் ஸ்டார்ட் ஆகுது. எப்போ? அது வந்து சித்திரை மாசம், சித்திரை மாசத்துல சித்திரை மாதம் கத்திரி வெயில் அப்படின்னு நம்ம அடிக்கடி நியூஸ்ல பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா. சோ சித்திரை கத்திரி வெயில் அப்படின்னா வெயில் ஆரம்பிக்கிறது வேனில் காலம் அப்படின்றதுல இருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்கன்னா முதல்ல வெயிலுக்கே ரெண்டு ரெண்டு காலகட்டம் போயிடும். முதல்ல இளவேனில் முதுவேனில் அப்படின்னு ரெண்டு காலகட்டம் போயிடும். அப்ப சித்திரை வைகாசி ஆனி ஆடி தமிழ் மாசம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், முழுமையா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். ஒரு ஆர்டர் வைஸா மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும். முதல்ல சித்திரையில இருந்து ஆரம்பிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். வெயில் காலத்துல இருந்து ஆரம்பிப்போம். இரண்டு வெயில், இளவேனில் முதுவேனில், சித்திரை வைகாசி இளவேனிலுக்கு, முதுவேனில் முதுவேனில் அதுக்கு வந்து ஆனி ஆடி. வெயிலுக்கு அப்புறம் கார்காலம், குளிர்காலம் வரதுக்கு முன்னாடி பாருங்க. இதுக்கு இடையில இப்ப இங்க வெயில் சூரியன் அடிக்குதுன்னா அதுக்கு நேரா ஆப்போசிட் பனிக்காலம் தான், ரொம்ப கூலிங்கா இருக்கிற காலம். அப்போ அந்த நேர் ஆப்போசிட்டுக்கு முன்னாடி இடையில கார்காலம் குளிர்காலம்னு மெல்ல மெல்ல அதுக்கு போகும். வெயிலிருந்து குளிருக்கு போறதுக்கு முன்னாடி கார்காலம் இருக்கு. அப்போ ஆடிக்கு அப்புறம் ஆவணி புரட்டாசி அதுல வந்துடும். கார்காலம் முடிஞ்சு குளிர்காலம் ஸ்டார்ட் ஆகும். குளிருக்கு அப்புறம் தான் பனி ஆகும். ஏன்னா வெயிலுக்கு ஆப்போசிட் பனி இல்லையா அப்படின்னு நம்ம மெயில் வந்துட்டோம்னா குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை அந்த ஆரம்பிச்சு முன்பனி பின்பனி மார்கழி தை, அப்புறம் பின்பனிக்கு மாசி பங்குனி. இந்த தமிழ் மாசத்தை வரிசையா சித்திரை வைகாசி ஆனி ஆடி அப்படின்றத வரிசையா மனப்பாடம் பண்ணிக்கோங்க.
இதுல வெயில் இருந்து ஆரம்பிச்சீங்கன்னா பனிக்கிட்ட போய் சேரத்துக்கு முன்னாடி கார்காலம், இடையில குளிர்காலம், குளிர்ல கொஞ்சம் கூலிங்க ஆரம்பிச்சு அப்புறமா பனிக்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம்னு கடைசியா வந்து நம்ம சேர்ந்தலாம். சரிங்களா? சோ இதை மனப்பாடம் பண்றதுக்கான ஒரு shortcut டை இப்படி மைண்ட் வச்சுக்கலாம். கார்காலம், குளிர்காலம், இதுல உங்களுக்கு எந்த சந்தேகமும் இருக்காது இல்லைங்களா? ரைட். அடுத்து பாத்தீங்கன்னா சிறு பொழுது. ஏன்னா இங்க இருக்கக்கூடிய பொழுது இருக்கு இல்லைங்களா, முதற் பொருள்ல வந்து நிலமும் பொழுதும் தான் முதற் பொருள் நம்ம சொல்றோம். அதுல நிலம்ங்கிறது ஐந்து வகை, பொழுதுங்கிறது சிறு பொழுது பெரும்பொழுது ரெண்டு இருக்கு. அப்ப பெரும்பொழுது ஒரு ஆண்டின் ஆறு கூறுகள், சிறு பொழுது அப்படிங்கிறது ஒரு நாளின் ஆறு கூறுகள். ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்னா அதை ஆறா பிரிச்சணும். ஆறு நான்கு இருபத்தி நாலு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நான்கு மணி நேரங்கிறது ஒரு ஒரு என்ன ஒரு சிறு பொழுதாக வச்சுக்கிறோம். முதல்ல ஆரம்பிக்கிறது காலையில ஸ்டார்டிங் ஸ்டார்ட் பண்றத பாருங்க, காலையில் ஆறு மணிக்கு, ஆறு டு பத்து காலை, ஆறு டு பத்து காலை. சரி, என்ன இங்க இங்க என்ன நடக்குது இன்னைக்கு பிராக்டிக்கலா என்ன நடக்குது அப்படின்னா, இதுதான் எனக்கு என்னமோ காலை மாதிரி தெரியுது. எது? அஹ் நண்பகல்னு போட்டிருக்கு பாருங்க, பத்து டு ரெண்டு. இதுதான் எனக்கு இன்றைய காலகட்டத்துக்கு காலை மாதிரி தோணுது. யாராவது அதிகபட்சம் ஆறு டு பத்துக்குள்ள எந்திரிச்சுன்னா போயிட்டு இந்த காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சா அர்த்தராத்திரி எந்திரிச்சு என்ன பண்ண அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிற அளவுக்கு நம்ம மக்கள் மேக்சிமம் காலையில நல்ல தூக்கம் வரும். பத்து மணி சுமாருக்கு எந்திரிச்சு நல்லா பிரஷ் பண்ணிட்டு அப்புறமா குளிச்சுட்டு ரெடியாகி வர்றதுக்கு எப்படி பத்து பதினொரு மணி ஆயிடுன்னு நான் நினைக்கிறேன். சரி, இப்ப இங்க என்ன, அந்த காலத்துல நம்ம தமிழர்கள் எப்படி பிரிச்சு வச்சிருந்தாங்கன்னா, காலைங்கிறது காலையில வெடிகாலமே ஆறு டு பத்து, வெடிகாலைங்கிறதுல நாலு டு அஞ்சுங்க. இங்க என்ன சொல்றோம்னா காலை ஆறு டு பத்து, நண்பகல்ங்கிறது பத்து டு ரெண்டு, அங்க இருக்கிற நாலு மணி நேரம் கரெக்டா உச்சி வெயில் அப்படிங்கிறது நண்பகல் அப்படின்னு சொல்றோம். பன்னிரெண்டு மணி உச்சி வெயில் அப்படின்னு சொல்றோம். ஏற்பாடு, ஏற்பாடு ரெண்டு டு ஆறு, ஈவினிங் ரெண்டு டு ஆறு. என்னன்னா ஏற்பாடு ரெண்டா வந்து பிரிக்கலாம். எல் கூட்டல் பாடு, எல் கூட்டல் பாடு. எல் அப்படின்னா சூரியன், சூரியன், எல் அப்படின்னா சூரியன், சூரியன் பாடு அப்படின்னா மறையும் நேரம். அப்ப சூரியன் மறையும் நேரம் எல் கூட்டல் பாடு ஏற்பாடு. லகரம் ரகரமாக தெரிந்தது, முன்னின்ற மெய்த்திருதல், இந்த மாதிரி நம்ம அந்த புணர்ச்சி பற்றி சொல்றோம் இல்லைங்களா? அப்ப வந்து இது ஏற்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சோம். நீங்க வேற ஏதாவது ஏற்பாடு எடுத்துறாதீங்க. ஏற்பாடுன்னா எல் கூட்டல் பாடு, சூரியன் மறையும் நேரம். யாமம் பத்து டு ரெண்டு, சாரி சார், அந்த பத்து டு ரெண்டு தான் நாங்க வந்துட்டு டிவி சீரியல் எல்லாத்தையும் முடிச்சிட்டு சாப்பிட்டுட்டு தூங்குற நேரம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா மாலை அப்படிங்கிறது ஆறு டு பத்து, சரிங்களா? மாலைங்கிறது சாயந்தரம் ஆறு டு பத்து, அதுக்குள்ள என்ன பண்ணுவோம்னா நம்ம சாப்பிட்டுட்டு தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த காலகட்டங்கள் எல்லாம் ஆறு மணிக்கே சாப்பிட்டு ஆறு டு ஏழுக்குள்ள சாப்பிட்டு எட்டு மணிக்குள்ள படுத்து தூங்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த நேரம் எல்லாம் சரியா இருந்தது. பட் நமக்கு சீரியல் பார்க்க வேண்டியது, நம்ம செல்போன்ல நோண்ட வேண்டியது, ரீல்ஸ் பார்க்க வேண்டியது, இதுன்னு சம்திங் நிறைய வேலைகள் இருக்கு இல்லையா? அதெல்லாம் பார்க்கணும் அப்படின்னா நமக்கு சரியான நேரம் மாலைங்கிறத ஏற்பாடு, சூரியன் முறை நேரம் மாதிரி. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஆறு டு பத்துக்குள்ளதான் நம்ம அத்தனை வேலைகள் முடிச்சுட்டு யாமத்துலதான் நம்ம தூங்க ஆரம்பிப்போம். கிட்டத்தட்ட நைட் நான் ஒரு மணி ஆயிடுச்சு எனக்கு தூங்க இருக்கு, அப்படி என்ன வெட்டி முடிச்ச அப்படின்றத கேள்வி கேட்கும்போது, அதான் நான் வந்து ரீல்ஸ் பார்த்துட்டு இருந்தேன்ல, நான் அதை பார்த்துட்டு இருந்தேன், இது சம்திங் சொன்னாங்க. சோ யாமம் அப்படிங்கிற டைம்ல தூங்கிட்டு காலைங்கிற டைம் இருக்கு பாருங்க, அந்த டைம்ல நம்ம எந்திரிப்போம். சோ இப்ப இருக்கிற காலகட்டம் அப்படி, பட் அந்த காலகட்டத்துல இப்படி இருந்திருக்கு. வைகறை ரெண்டு டு ஆறு, எப்போ வெடிகால ரெண்டு டு ஆறு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இப்ப அடுத்த ஒரு இது நான் காட்டுறேன் பாருங்களேன். பெரும்பொழுது சிறு பொழுது நமக்கு இருக்கு. இதுல கஷ்டமான ஒரு விஷயம் என்னன்னா, வைகறை அப்படிங்கிற ரெண்டு டு ஆறும் சரிங்களா, ஏற்பாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு டு ஆறு இது மட்டும் கொஞ்சம் நமக்கு பழக்கப்படாம இருந்திருக்கும். ஏற்பாடு பேரு புதுசா இருக்கு, ஆனா மற்றதெல்லாம் ஈஸியா நமக்கு இருக்கும். காலைங்கிறது ஆறு டு பத்து ஓகே மைண்டில் நிக்குது சார். நண்பகல் சரி, அதுவும் மைண்டில் நிக்குது, நடைமுறை வார்த்தையில வரக்கூடிய வார்த்தைகள் தான். பட் ஏற்பாடுங்கிறது புதுசா இருக்கு, வைகரைங்கிறது புதுசா இருக்கு சார். வைகரையில் துயில் எழு அப்படின்னு நம்ம சொல்றோம். வைகரையில் துயில் எழுன்னு சொல்றோம் அப்படின்னா நாலு டு இப்ப கிட்டத்தட்ட பாருங்க டைம் வைகரை கொண்டாடுறது ரெண்டு டு ஆறு, அப்ராக்சிமேட்டா ஒரு மூன்றரை டு நாலு மணி சுமாருக்களை எந்திரிச்சு ஏறு பூட்டி வயல்வெளியில் போய் ஒரு உழவன் வேலை செய்தால்தான் வெயில் கிட்டத்தட்ட பத்து பதினொரு மணிக்குள்ள வர்றதுக்குள்ள அந்த வயல் உழுது விவசாயத்தை மேம்படுத்துவான். அப்ப அங்க இருக்கக்கூடிய அந்த வயல், அதாவது வயல்வெளிகள் வேலை செய்யக்கூடிய வயலும் வயலும் சார்ந்தவர் யாரு? மருத நில மக்கள். அவங்களுக்கு உண்டான சரியான நேரம் வைகறை தான். இங்க பாருங்க, திணையும் பொழுதும் அப்படிங்கிறதுல வந்து பாத்தீங்கன்னா மருதத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா சிறு பொழுது வைகறை காலையில, புரியுங்களா? இப்ப காலையில் நேரமா எந்திரிச்சு ஏறு பூட்டி கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு மணி சுமாருக்குள்ள எந்திரிச்சு ஏறு பூட்டி வயல்ல உழுவ ஆரம்பிச்சிருவாங்க. அடுத்து பாருங்க, ஏற்பாடுன்னு நான் இங்க சொன்னேன் பாத்தீங்களா, ஈவினிங் டைம்ல ஆறு ரெண்டு டு ஆறு இந்த டைம்ல போயிட்டு ஒரு என்ன சொல்றது, பரத பரதம் மீன்ஸ் இப்போ நெய்தல் நெய்தல் பக்கம், அதாவது கடல்ல வேலை செய்யறாங்க, மீன் பிடிக்க போவாங்க இல்லைங்களா, அவங்களுடைய டைம் என்னன்னா ஈவினிங் ஆறு ரெண்டு டு ஆறுக்குள்ள படகை பூ எடுத்துட்டு நடு கடலுக்கு போகும்பொழுது பாத்தீங்கன்னா இருட்டு கட்டிக்கும், இருட்டுலதான் போய் மீன் பிடிக்க முடியும். அப்ப அந்த டைமுக்கு அவர் கிளம்புனாதான் அவர் தொழில் சிறப்பாக இருக்கும். அப்ப ஈவினிங் ஆறு டு என்ன சொல்றது, ஈவினிங் ரெண்டு டு ஆறுக்குள்ள அவர் கிளம்பும் பொழுது பாத்தீங்கன்னா அந்த பொழுது அவங்களுக்கு சொந்தமானது. யாருக்கு? நெய்தல் நில மக்களுக்கு சொந்தமானது, புரியுங்களா? சோ அந்த தொழில் இங்க பாருங்க, நெய்தல் இருக்கு அப்படின்னா அவங்களுடைய சிறு பொழுது ஏற்பாடு, ஏற்பாடு, ஏற்பாடு இல்ல எல் கூட்டல் பாடு, ஏற்பாடு, சரிங்களா? சோ இது வந்து என்னன்னா இதை எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. குறிஞ்சிக்கு வந்து எப்படி மனசுல வச்சுக்கலாம்னா யாமம், யாமம்ங்கிறது வந்து ஜாமம்ன்றது நம்ம உண்மை இருட்டு சார். அந்த டைம்ல பாத்தீங்கன்னா குறிஞ்சில மக்கள் தான் இருப்பாங்க. முல்லை அப்படிங்கிறது மாலை ஈவினிங் டைம், முல்லைப்பூ சாயந்தரத்துல முல்லைப்பூ நிறைய பூக்கும், சரி அப்படி மைல் வச்சுக்கோங்க. பாலை எல்லாமே டிரை தான், ஃபுல்லா நண்பகல் வறட்சி அப்படின்னு மனசுல வச்சுக்கோங்க, சரிங்களா? இந்த சிறு பொழுது ஈஸியா மைல். இதுல கண்டிப்பாக எக்ஸாம்ல கேட்கறாங்க. இந்த திணையும் சிறு பொழுதும் அடிக்கடி எக்ஸாம் கேட்டது. இதெல்லாம் ஒரு ப்ராப்பராகவே இருக்காது. இப்ப பாத்தீங்கன்னா மருதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆறு பெரும்பொழுதும் வந்துடும், ஆறு பெரும்பொழுதுகள் ரெண்டுமே இதுக்கு சேர்ந்த மாதிரி வந்துடும். முல்லைங்கிறது கார்காலம், அந்த ஏரியா பாத்தீங்கன்னா அந்த முல்லைங்கிறது அடர்ந்த காடுங்களா, அங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப இருட்டா இருக்கும். ஸோ அது கார்காலம்னு சொல்லுவோம். குறிஞ்சிங்கிறது எனி டைம் கூலிங்கா இருக்கும். இன்னும் மேல போக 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 மலையெல்லாம் பாத்தீங்கன்னா கூலிங் அதிகமாகும். அதனால குளிர்காலம், முன்பனி காலம் இதெல்லாம் இருக்கும். பா பாலைங்கிறது வெயில் காலம் மாத்திரமே சேர்ந்துடும், ட்ரை பிளேஸ். முன் அது என்ன சொல்றது, பின்பனி அதுல அடையும். ஸோ பெரும்பாலும் ஈஸியாக மைண்டில் வைக்கிறது மட்டும் இவங்களுடைய தொழில் வச்சு அதுல மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இந்த ஏரியா உங்களுக்கு ஓரளவுக்கு மைண்டில் நிற்கும்னு நான் நினைக்கிறேன். ஓகே, குறிஞ்சி வந்து பெரும்பொழுது இந்த குளிர்காலம், முன்பனி காலம் இதை ஓரளவுக்கு மனசுல வச்சுட்டீங்கன்னா போதும். ஸோ இந்த டாபிக்ல இருக்கக்கூடிய வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஏரியா இதுதான். ஸோ இதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோங்க, மனப்பாடம் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இதுல இருந்து உங்களுக்கு கேள்விகள் வரும். இங்க இடையில இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் ஒரு ஒரு கிளான்ஸ் பார்த்துக்கோங்க. அதிகபட்சம் கேள்வி அதாவது எக்ஸாம்ல கேட்கல. சரிங்களா? இன்றைய கிளாஸ் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி நீங்க ஒரு கமெண்ட்ஸ் போட்டுருங்க. இன்றைய வீடியோ இதோட கம்ப்ளீட் ஆகுது. Thank you.